இந்த மாதிரி சூப்பரான சுவையான டேஸ்டான சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் குக்கர்லேயே எல்லா காயும் சேர்த்து மசாலாலாம் போட்டு நீங்கள் சாதம் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லாவே குழஞ்சி வந்திருக்கு நம்மளுக்கு. லைட்டாக நெய் ஊற்றி அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. வாங்க சூப்பரான சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் இப்போது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகு, கருவேப்பிலை, 4 பூண்டை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வணங்கி இருக்கும். நீங்கள் இஞ்சி இருந்துச்சு அப்படின்னா கூட கொஞ்சமாக இத்தினூண்டு போட்டிங்கன்னா போதும், நல்லா வாசமாக கம கமன்னு இருக்கும். இன்னைக்கு வந்து இஞ்சி எனக்கு காலி ஆயிடுச்சு, அதனால் நான் இஞ்சி போடலை. இருந்துச்சு அப்படின்னா ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். நான் போடுவேன், இருந்தால் போடுவேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னைக்கு இல்லை. வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் எனக்கு நல்லாவே வணங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் ஒரு தக்காளி பழத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளி வணங்கிட்டோம். தக்காளி வணங்கினா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணக்கிக்கோங்க. உங்களுக்கு புளி சேர்க்கறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இல்லை புளி சேர்க்க பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்தில் லைட்டாக புளிப்பு இருந்தால் தான், இல்லை ரொம்ப இல்லை, லைட்டாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி புளி சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக நான் மாங்காய் சேர்த்து வச்சுருக்கேன். மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் தான் சேர்க்க போகிறேன் இன்றைக்கி.
உங்களுக்கு புளி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தக்காளி ஒரு பழமும் மாங்காய் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாங்காவோட ஃப்ளேவர் வந்து சாதத்தில் ஒட்டிட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். தக்காளி முழுமையாக வணங்கியிருக்கும். இன்றைக்கி நான் வந்து சாம்பார் சாதத்தில் போடுறதுக்கு மாங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு என்கிட்ட இவ்வளோ தான் இருந்துச்சு. உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ, மீராக்காய், சௌச்சௌக்காய், சொரக்காய், அந்த மாதிரி என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயும் நீங்கள் சேர்க்கலாம். முருங்கைக்காய் என்கிட்ட இன்றைக்கி இவ்வளோ காய் இருக்குது. நம்ம மரத்தில் முருங்கைக்காய் இல்லை, இப்போ தான் பூ விட்டுருக்கு. அதனால நம்மக்கிட்ட தக்காளி வந்து எனக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம காயை சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் இது கூட வந்துட்டு கடையில் வாங்கியிருக்கோம்ல, நான் வந்து சக்தி மசாலா தூள் தான் யூஸ் பண்ணுறேன். சாம்பார் தூள், சக்தி சாம்பார் பொடி. இதை வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக நான் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வணங்கட்டும் அந்த மசாலா. நான் இன்றைக்கி வந்து குக்கர்லேயே தான் சாதத்தை தாளிச்சு விட போகிறேன். சாம்பார் சாதம் சாதத்துக்கும் காய்க்கும் சேர்த்தே நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வணக்கி விடும்போது பார்த்திங்கன்னா வீடே கம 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 கமன்னு இருக்கும். அவ்வளோ வாசம் வரும். சாம்பார் வாசம் அப்பயே வந்துடும் அந்த மசாலா போட்டோடனே. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் இல்லை வீட்டிலேயே மசாலா அரைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட போட்டுக்கோங்க. நான் வந்து சாம்பாருக்கு வந்து கடையில் விற்கிற அந்த மசாலா தான் போடுவேன். சக்தி சாம்பார் தூள். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ நார்மலாக அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா வணங்கிட்டோம். சரி, இன்றைக்கி நான் வந்து அரிசியும் பாசிப்பருப்பும் தான் போட்டிருக்கேன். துவரம் பருப்பு நான் போடல. இப்படி சாம்பார் ஒரு டைம் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பருப்பு வந்து கொஞ்சம் ரொம்ப விசில் விட்டால் தான் குழையும். இந்த பருப்பு வந்து சீக்கிரமாகவே குழஞ்சிரும். சாம்பார் சாதம் வந்து குழஞ்சிருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு இன்றைக்கி பாசிப்பருப்பு தான் போட்டிருக்கேன். அரிசியை ஊற வச்சுட்டு முன்னாடியே இப்போ தான் நான் வந்து பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். ஏன்னா பாசிப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் பாசிப்பருப்பு அரிசி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
நம்ம எல்லாத்தையும் கூட்டி வச்சாச்சு. கரெக்டாக தண்ணி, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு போட்டுக்கலாம், காரம் பத்தலைன்னா காரம் போட்டுக்கலாம். நம்ம எல்லாமே கரெக்டாக வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கொதி வந்துடட்டும். அப்புறமா நம்ம மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சாப்பாடு ஒரு கொதி வந்துருச்சு. இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி விசில் விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். அதுவே எனக்கு வந்து நல்லா குழஞ்சிரும். தண்ணி கரெக்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி விசில் வரும்போது தண்ணி வராது. அப்படி கொஞ்சம் கூட வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த விசில் வழியே எல்லா தண்ணியும் கீழே வந்து அடுப்பு ஃபுல்லாக நாறிடும். அதனால் தண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு விசில் போயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து லைட்டாக, நான் ரொம்ப சேர்க்க மாட்டேன், சும்மா லைட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். டாடா பாய்.